இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு மினி விளாக் தாங்க. எப்போவுமே ஆடி மாதம் அதே மாதிரி சித்திரை வைகாசி நேரத்தில் குலதெய்வம் கோயிலுக்கு கண்டிப்பாக கும்பலாக எல்லாரும் பங்காளிங்க எல்லாம் சேர்ந்து போவோம். எப்போவுமே சித்திரை வைகாசியில் திருவிழா நடக்கும். ரெண்டு வருஷமாக ஒரு சில காரணங்களால் திருவிழா தள்ளி போயிட்டே இருந்துச்சு. அதனால் ஆடி மாதம் திருவிழா செய்யலாம்னு சொல்லிட்டு பேசிட்டாங்க. இருந்தாலும் அந்த வைகாசி மாதம் போய் ஏதாவது செய்யணும், செய்யாமல் விடக்கூடாது பூஜைன்னு சொல்லிட்டு பங்காளிங்க கொஞ்சம் பேர் தான் போனோம். ஒரு சில பேரால் வர முடியல. வந்தது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான், இன்னும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மேலேயே வரலை. ஸோ வந்து வந்தவங்க வரைக்கும் போயிட்டு சிம்பிளாக பூஜை செஞ்சுட்டு வந்தோம். எப்போவுமே நம்முடைய குலதெய்வத்தை நம்ம தனியாக போய் வணங்குறதோட நம்மளுடைய பங்காளிங்களோடு சேர்ந்து வணங்கும் போது அந்த தெய்வத்துக்கு மன மகிழ்ச்சி இருக்கும். நம்ம கேட்குற வரத்தை வந்து அள்ளி கொடுப்பார் சொல்லுவாங்க. அதனால் கூடுமானவரை எல்லாருமே ஓரளவுக்கு பங்காளிங்கெல்லாம் சேர்ந்து போய் பொங்கல் வைக்கிறது தான் நல்லது. இன்றளவும் கிராமப்புறத்தில் அப்படி தான் பண்ணுவாங்க. எத்தனை வேலை இருந்தாலும் ஒரு சில நாட்களை அதுக்காக ஒதுக்கிடுவாங்க. எல்லாரும் நைட்டு பதினோரு மணிக்கு வந்தாங்க பூஜை கலந்துக்கணும்னு சொல்லிட்டு. சாப்பாடு எல்லாரும் செஞ்சுட்டு இருந்தாங்க, அங்கேயே சாப்பிட்டோம்.